அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் மேடம் வந்துட்டு ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு என்னையை எழுப்பி விட்டுட்டு இப்போ மேடம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதான் வேலையாக இருக்கா, கொஞ்ச நாள் ஆறு மணிக்கு எந்திரிச்சிடுறது. ஏன்னா கொஞ்சம் வேர்க்க ஸ்டார்ட் ஆனவுடனே மேடம் எந்திரிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் எந்த திங்ஸும் எடுத்து வைக்கல, நம்ம தான் வீடு மாற போகிறோம்ல, அதனால் அப்படி அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஒரு four four to five days மட்டும்தான் இந்த வீட்டில் இருப்போமா, வீடை கொஞ்சம் மிஸ் பண்ணுவேன். ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல, இந்த வீடு வந்துட்டு என்னோடய ஃபேவரட் வீடு. குட்டி வீடாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு, ரொம்ப ஹாப்பினஸ் கொடுத்த வீடுன்னு சொல்லலாம். இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு நான் வந்துட்டு அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சாப்பாடு வடிச்சிட்டு இன்றைக்கி கொஞ்சம் பேங்க் போக வேண்டிய வேலை, அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கிறனால கொஞ்சோண்டு சிக்கன் வந்துட்டு அன்றைக்கி பரட்டி வச்சுட்டு மீதை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன்னா அதில் அது இருந்துச்சு நம்ம வீட்டில். அதில் முருங்கைக்காய் முருங்கைக்கு முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு ரோல் ஆகுது, முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு அப்படியே கிரேவி மாதிரி வச்சுட்டு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், தயிர் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கிட்டாச்சும் வெளியில் போகணுன்னா இந்த மாதிரி ஒரே வேலையாக முடியும்ல, அந்த ஆனந்தம் அந்த குழம்பு தான் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிடுவேன். அவ்வளோதான். சில பேருக்கு வந்துட்டு டவுட்டு வந்துட்டு இருக்குது, என்ன பிஸ்னஸ் சிஸ்டர் ப பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு, இன்னும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலையா அப்படின்னு. நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொன்னதுலேருந்தே கொஞ்சம் பிஸியாக தான் இருந்தேன். ஸ்கூல் எக்ஸாம் நடந்துச்சா, அப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். இப்போ வீடு காலி பண்ண போகிறோம்ல, அந்த வேலையெல்லாம் இருக்கிறனால தான் இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணலை. இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா நம்ம புது வீட்டுக்கு போய் போயிட்டு எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா பாப்பா வச்சுட்டு நம்ம வந்துட்டு நடுவில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. அதனால நம்ம வீடெல்லாம் செட் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நம்மளும் செட்டில் ஆகிட்டோம்னு வைங்களேன், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கேன். இன்ஷால்லா நம்ம புது வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீடை செட் பண்ணிவிட்டு சொன்ன மாதிரி நானும் செட் ஆகிட்டேன்னு வைங்களேன், கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவோம்ல. இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால தான் என்னால் உடனே ஸ்டார்ட் பண்ண முடியலை. என்ன பிஸ்னஸ் சிஸ்டர் பண்ணுவீங்கன்னு சொல்கிறதுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா கறி மசாலா, ப்ரௌனி யாராவது செஞ்சு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க போகிறேன். அப்புறம் வந்துட்டு குளியல் பவுடர், இது மூணு மட்டும் ஃபஸ்ட்டு சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. இன்ஷால்லா வந்துட்டு அல்லா நானது நமக்கு நடக்கும், அவ்வளோதானே. நம்ம கிச்சனில் யார் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்காக நம்ம வீடு அப்படியே குட்டியாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கிட்டு லஞ்சும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட வீடு யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அது என்னமோ ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, நம்ம இவ்வளோ நாள் இந்த வீட்டில் இருந்திருக்கோம், இன்னும் ஒரு four four to five days மட்டும் இருப்போன்றப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய வீடாக இருந்துட்டு கீழே இருந்துச்சுன்னு வைங்களேன், கீழ் வீடாக இருந்துச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக நான் காலியே பண்ணியிருக்க மாட்டேன். மேல் வீடாக இருக்கிறனால கொஞ்சம் குட்டியாக இருக்கிறனால தூங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா, அதனால தான் மே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அதனால தான் காலி பண்ணுறோமே இந்த வீட்டை. மற்றபடி சூப்பரான வீடு, எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா எவ்வளோ பிடிச்ச வீடாக இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க.
நம்ம அஃப்ரா குட்டி வந்துட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. மேடமே வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி மொட்டை போடலான்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் நாங்கள் ஊருக்கு போக வேண்டிய வேலை இருக்கா, அதனால் பாப்பாவுக்கு மொட்டை போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தா சொல்லிட்டாங்க. அதனால பேங்க்குக்கு மட்டும் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நானும் ரெடி ஆகிட்டேன். மேடம் எந்திரிச்சோன்னே எப்பயுமே இப்போல்லாம் கொஞ்சம் மூட் ஆஃபாக இருக்கா. ஏன்னா நம்ம வீடு கொஞ்சம் நல்லா வேர்க்க ஸ்டார்ட் ஆயிருச்சா, அதனால் வேர்க்கிறதுனால என்னன்னு தெரியல, வேர்க்கூறு நிறையா இருக்கா, அது அப்படியே இச்சிங்காக இருக்குது போல் இருக்குது. அது சொரிஞ்சிட்டே பாப்பா அழுதுகிட்டே இருந்தாங்க. இன்ஷால்லா வந்துட்டு சரியாயிரும். நம்ம இப்போ பிடிச்சிருக்க வீடு பார்த்திங்கன்னா கீழ் வீடுன்றனால அவ்வளோவா வைக்க தெரியாது. இது ஷீட்டுன்றனால கொஞ்சம் வெக்கையாக தான் இருக்கும். அது கூட நமக்கு ஹவுஸ் ஓனர் பார்த்தீங்கன்னா இங்கிட்டலாம் ஃபால் சீலிங் போட்டு கொடுத்துருக்காங்க அல்ஹம்துலில்லா. அதனால ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ பாப்பா கிளம்பிட்டாங்க. மேடம் வெளியில் போகணுன்னு சொன்னாலே கடகடன்னு போயிடுவாங்க. அப்புறமா நான் ஓடிஜி வாங்கலாமா ஓவன் வாங்கலாமான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓடிஜி வாங்குங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இன்ஷால்லா வந்துட்டு அதுக்கு தகுந்த ப்ரைஸ் சேர்ந்ததுக்கப்புறமா நான் வாங்குவேன். என்னால் மொத்தமாக எல்லாமே வாங்க முடியாதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸாக வாங்கிட்டு வீடியோ போடுறதுனால தான் இன்னும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. மசாலா வந்துட்டு சட்டுன்னு அரைச்சிடலாம், ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்லேயே அரைச்சிடலாம். பேக் பண்ணிவிட்டு கொரியர் பண்ணிடலாம். நான் நடுவில் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, கேட்குறவங்களுக்கு கொடுக்க கொடுக்க முடியாமல் போயிடக்கூடாது. நம்ம ஒரு இடத்துல செட்டில் ஆகிட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். இன்ஷால்லா துவா பண்ணிக்கோங்க. என்னோடய ஃபேவரட் பார்த்தீங்கன்னா மாம்பழம் அம்மா வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு லஞ்சையும் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு ப்ரௌனி செய்ய போகிறேன். நான் ஆல்ரெடி செய்வேன் ஆஃப்ரீன் அம்மாவுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் ஒரு வீடியோ பார்த்து அந்த கிரிங்கிள் டாப் வர மாதிரி அடுப்புலேயே செய்யலான்னு சொன்னாங்க. ஓவன் இல்லாமல் நம்ம அடுப்புலேயே கூட செய்யலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மெஷர்மெண்ட் அப்படியே நான் ஃபாலோ பண்ணேன். மசாலா நல்லா வந்துருந்துச்சு. நான் வந்துட்டு நூற்றி ஐம்பது கிராம் டார்க் சாக்லேட் எடுத்துக்கிட்டேன். எனக்கு இங்கே கிட்டக்கு வந்துட்டு இந்த டார்க் டார்க் சாக்லேட் தான் கிடச்சிச்சு, அதனால் இதே எடுத்துக்கிட்டேன். நூறு கிராம் வந்துட்டு பட்டர், அன்சால்டட் பட்டர் தான் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்துட்டு அப்படியே டேரெக்டாக வந்துட்டு டபுள் பாயில் மெத்தட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நல்லா சுட சுட தண்ணியை வந்துட்டு இந்த மாதிரி தட்டில் ஊற்றி வச்சுட்டு கிண்ணத்தில் வந்து ஒரு சில்வர் கிண்ணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டேரெக்டாக நம்ம வந்துட்டு டபுள் பாயில் பண்ணும்போது அந்த கிரிங்கிள் டாப் மிஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்களா, குட்டி குட்டி டிப்ஸ் தான் சொல்லியிருந்தாங்க. மாஷாலா சூப்பராக இருந்துச்சு. அவங்க சேனலில் போடுற என்ன சொல்கிறது மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதை நான் மெல்ட் பண்ணுறதுக்காக அப்படியே வச்சுட்டு சுடு தண்ணி மேலே அது பாட்டுக்கு மெல்ட் ஆகிட்டு இருக்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அந்த பட்டரும் சாக்லேட்டும் வந்துட்டு சேர்ந்து வர மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் அப்படி தான் செஞ்சேன். ஒரு சிஸ்டர் வந்துட்டு ரெசிபி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் மெஷர்மெண்ட் கரெக்டாக போட்டு செஞ்சிங்கன்னா இன்ஷால்லா சூப்பராக ஒரு சிஸ்டர். நூற்றம்பது கிராம் டார்க் சாக்லேட்டு, நூறு கிராம் பட்டர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மிஷின் வாங்கியிருந்தோம்ல அப்படின்னு அதை வந்துட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையே அடுப்பில் வச்சு சமைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். இது வந்துட்டு நம்ம அளந்து செய்யலாம், அவங்க சொன்ன மாதிரி நம்ம செஞ்சு பார்ப்போம் கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு தான் ப்ராப்பராக பண்ணிக்கிட்டு இருந்தேன். முன்னாடிலாம் என் இஷ்டத்துக்கு போட்டு செய்வேன், அதுவுமே டேஸ்ட் சூப்பராக தான் இருக்கும். இந்த கிரிங்கிள் டாப்பிங்க்காக நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எழுபத்தஞ்சு கிராம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகரு, எழுபத்தஞ்சு கிராம் வந்துட்டு நார்மல் ஒயிட் சுகர் போட்டுட்டு மிக்சியில் அரைச்சி வச்சாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு மெல்ட் ஆயிருச்சு. ஃபஸ்ட்லாம் நான் டபுள் பாயில் மெத்தடில் தான் மெல்ட் பண்ணுவேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் சுடு தண்ணியில் வந்துட்டு இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சிடுறது.
அந்த மாதிரிலாம் பண்ணால் தான் வரும் போல் இருக்குது. ஓடிஜி சாரி ஓவன் இல்லாதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொக்கோ பவுடர் பார்த்தீங்கன்னா இதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நூறு கிராம் வந்துட்டு மைதா மாவு எடுத்திருக்கேன். இருபது கிராம் மட்டும்தான் கொக்கோ பவுடர் போட்டிருக்கேன். இதை வந்துட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்துட்டு ரெண்டு முட்டை போட்டிருக்கேன். இது வந்துட்டு ஆஃப் கேஜி ப்ரௌனிக்கு அவங்க சொன்ன அளவு, அதே தான் நான் ஃபாலோ பண்ணேன். இப்போ நல்லா பீட் பண்ணிக்கலாம். முட்டையை வந்துட்டு சில பேர் சொல்லுவாங்களாம் பீட் பண்ணக்கூடாது ப்ரௌனிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த சிஸ்டர் சொன்னாங்க நல்லா பீட் பண்ணணும், அப்போ தான் அந்த கிரிங்கிள் டாப் வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு நம்ம வீட்டில் பிளெண்டர்லாம் இல்லையா, அதனால் வந்துட்டு விஸ்க்லேயே நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல ப்ரௌன் சுகரும் நார்மல் சுகரும், அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அது ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா நம்ம சலிச்சு வச்சுருக்கோம்ல அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறலாம். நான் வந்துட்டு ப்ரௌனி செய்யறதுக்காக ட்ரே வாங்கியிருந்தேன்ல, அதில் தான் இன்றைக்கி வந்துட்டு ட்ரை பண்ண போகிறேன். இந்த அளவெல்லாம் போட்டு நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நமக்கு வெளியில் வாங்க இஷ்டம் இல்லைன்னா நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. என்ன சொல்கிறது, வீட்டில் செய்ய முடியல எனக்கு வேலை அதிகமாக இருக்குன்றவங்க நீங்கள் வெளியில் வாங்கிக்கிறலாம். இப்போ வந்துட்டு நம்ம சலிச்சு வச்சுருக்கோம்ல கொக்கோ பவுடரும் மைதா மாவும், நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். நான் மைதா மாவு தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சாக்லேட் ஊற்றுனதுக்கப்புறமா ரொம்ப போட்டு பீட் பண்ணக்கூடாது. இப்போ வந்துட்டு வெண்ணிலா எசன்ஸும் கொஞ்சம் ஊற்றணும், கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம எக் போட்டிருக்கோம்ல அதனால. உங்களுக்கு வேணும்னா பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். அந்த சிஸ்டர் பேக்கிங் பவுடர் போட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த சாக்லேட்டே இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். சாக்லேட் ஊற்றிட்டு ரொம்ப வந்துட்டு கலக்கக்கூடாதான். லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி அது எல்லாமே சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணாலே போதும். உங்கள்கிட்ட ட்ரே எல்லாமே எடுத்து செட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பயந்து பயந்து தான் செஞ்சேன். ஏன்னா நம்மக்கிட்ட என்ன சொல்கிறது, ஓடிஜி இல்லை ஓவன் இல்லை எதுவுமே இல்லைல்ல. ஆனாலும் எனக்கு அந்த கிரிங்கிள் டாப் வந்துட்டு வரணும்னு ரொம்ப ஆசை. நான் ஆல்ரெடி நிறைய டைம் பண்ணியிருக்கேன், லைட்டாக தான் வரும். ஆனால் இந்த இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் வந்துச்சு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. இப்போ வந்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம். விஸ்கில் மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சா, அதனால் கரண்டியில் வந்துட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். எல்லாமே ஒரு சேர வந்ததுக்கப்புறமா அப்படியே விட்டுட்டேன். இன்றைக்கி வந்துட்டு கியூ அண்ட் ஏ கொஷின் போட்டிருந்தேன். அதில் வந்துட்டு நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க. மோஸ்ட்லி கேட்டது பார்த்தீங்கன்னா அவங்க ஏஜ் என்ன சிஸ்டர்னு சொல்லிட்டு தான் கேட்டிருந்தாங்க. தேர்ட்டி டூ என்னோடய ஏஜ். அப்புறம் என் மேரேஜு, என் ப்ரெக்னென்சி ஸ்டோரி அதெல்லாம் கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நான் அதெல்லாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவில் நடு நடுவில் சொல்லியிருப்பேன். அப்படியே தனியாக ப்ரெக்னென்சி ஸ்டோரி அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டேன், வீடியோவில் நடு நடுவில் சொல்லியிருப்பேன். இன்ஷால்லா வந்துட்டு அதுக்கு ஒரு வீடியோவே போடலாம். இப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த மாவு வந்துட்டு அந்த ட்ரேயில் பட்டர் ஷீட் விரிச்சிட்டு அதில் போட்டுட்டு அந்த ஏர் பபுள்ஸ்லாம் இருக்கும்ல, அதுக்காக டூத் பிக் இருக்கும்ல, அதை வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணி வச்சாச்சு. நம்ம வீட்டில் இருக்கிறது யூஸ் பண்ணிக்கிற வேண்டியது தான். இப்போ வந்துட்டு அந்த அந்த ட்ரே வந்துட்டு எனக்கு பெருசாக இருந்தனால இந்த மாதிரி நான் பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு half an hour to half an ஹவருக்கு அப்புறம் நம்ம செக் பண்ணிக்கிறலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணேன். அப்பப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டேன். ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான், சும்மா சும்மா ஓப்பன் பண்ணலை. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம கட் பண்ணணுமா. அதுக்கு முன்னாடி கட் பண்ணணும்னு வைங்களேன், பிஞ்சு போக சான்ஸ் இருக்குல்ல, அதனால தான் நல்லா ஃபேனில் ஆற விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா நமக்கும் அப்படியே என்ன சொல்கிறது, கட் பண்ணணும் கட் பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எனக்குமே. ஏதாவது பண்ணால் உடனே வந்துட்டு கட் பண்ணி பார்க்கணும், சாப்பிட்டு பார்க்கணும், அந்த மாதிரி இருக்கும். பார்க்கும்போதே தெரியுதா உங்களுக்கு, நல்லா வந்து நல்லா வந்துருந்துச்சு. அடுப்பில் செஞ்சதுக்கு இது ஓகே தான், மாஷாலாம் நல்லாவே வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணது பார்த்திங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி தான். அஃப்ரி நம்ம வந்துட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தாங்களா, மேடம் மத்தியானம் போனாங்க. அவங்களோட ஃபேவரட் தான் பார்த்தீங்கன்னா ப்ரௌனி. நான் பாப்பாவுக்கு பர்த்டே வருதுல்ல, அதுக்கு தான் செய்யலான்னு இருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்ம சின்ன ட்ரையல் பண்ணி பார்க்கலான்னு தான் இன்றைக்கி செஞ்சுட்டு இருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. அவ்வளோதான், நல்லா ஆறிடுச்சு. இப்போ கட் பண்ணிவிட்டு பீஸ் போட்டோம்னா அவ்வளோதான், சாப்பிட வேண்டியது தான். டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. யாருக்காவது ப்ரௌனி வந்துட்டு வீட்டிலே செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரிங்கிள் டாப் வந்துருந்தது. எனக்கே வந்துட்டு கொஞ்சம் அன் அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்கவும். அவ்வளோதான், நம்ம ப்ரௌனி சூப்பராக ரெடியாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு நீங்கள் கேட்குற கொஷினுக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்துட்டு ரெசிபி போடுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு அவ்வளோ ரெசிபிலாம் தெரியாது. நம்ம வீட்டில் நான் எப்படி குக் பண்ணுவேனோ அந்த ரெசிபியெல்லாம் இன்ஷால்லா வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். மேடம் வந்துட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு உட்காந்துட்டு அம்மா கேக் தாங்க கேக் தாங்கன்னு அழகாக கேட்டுட்டு இருந்தா மாஷால்லா. சரின்னு சொல்லிட்டு கொடுத்தா ஒரு பீஸ் தான் எப்பயும் சாப்பிடுவாங்க பாப்பா. சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்துருந்தா. இப்போ என்ன சொல்கிறது, வெயில் டைம்ன்றனால சட்டை எதுவும் போடுறதில்ல பாப்பா, அப்படியே இருப்பாள். அதை வந்துட்டு நான் க்ளோஸ்அப்பில் வச்சுருப்பேன். அவ்வளோதான். எப்படி வந்திருக்கு பாருங்களேன், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. சொல்லிக்கிட்டே இருக்கல, நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். மெஷர்மெண்ட் தான் மெயின் இம்பார்ட்டண்ட்டு ப்ரௌனிலன்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கே தெரியுது. நீங்களும் மெஷர்மெண்ட் படி செஞ்சு பாருங்கள். அந்த சேனல் பேர் வந்துட்டு நான் சொல்லவா, கேக் வித் ஷானுன்னு இருக்கும். அவங்க வந்துட்டு ஸ்ரீலங்கா தான், ஆனால் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க கேக்கை பற்றி. உங்களுக்கு வேணும்னா பார்த்துக்கோங்க.